வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியல் நடிகைக்கு இப்போது பெண் குழந்தை பிறந்திருக்கிற செய்தியை அவங்களே ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Baakiyalakshmi சீரியலில் amirtha கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் tamil rithika அவங்க. Baakiyalakshmi சீரியலில் amirtha கதாபாத்திரத்தில் இவங்க நடிக்கும்போது இவங்களுக்கு ஒரு பெரிய பேரே இருந்தது. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வினுன்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சனும் இந்த சீரியலிருந்து இவங்க விலகிட்டாங்க. ஃபேமிலி லைஃப்பை tamil rithika அவங்க பார்த்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் தான் இவங்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியுமே நடந்து முடிஞ்சுது. இந்த நிலையில் தனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறத ஹாப்பியாக tamil rithika அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. tamil rithika Vinu ஜோடிக்கு இப்போது அழகான பிரின்சஸ் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி tamil rithika அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களுமே இப்போது tamil rithika அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. Baakiyalakshmi சீரியலுக்கு அப்புறம் இவங்க சீரியல் சினிமாக்களை நடிக்காமல் இருந்தாங்க. இந்த நிலையில் சட்டம் என் கையில்ன்ற இவங்க நடித்த திரைப்படம் இன்னும் சில நாட்களில் வெளியாக போகுது. tamil rithika மற்றும் வினு ஜோடிக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல் tamil rithika அவங்களோட திரைப்படத்துக்குமே எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.